நாம் சாப்பிடும் சாப்பாடு எப்படி இருக்க வேண்டும்?
ஃபுட், சாப்பாடு அப்படிங்கிறது டேஸ்டாக இருக்கணும், கலர்ஃபுல்லாக இருக்கணும், ஹெல்த்தியாக இருக்கணும், ப்ரோட்டீன் நியூட்ரிஷியஸாக இருக்கணும். இது எல்லாத்துலேயும் நம்மளுடைய கவனம் இருக்குது. பட் சாப்பாடு அப்படிங்கிறது ஹை எனர்ஜியில் இருக்கும். உங்களுடைய உணவினுடைய எனர்ஜி எப்படி இருக்கு, உணவுடைய எனர்ஜி, அதை சமைப்பவர்களுடைய மனநிலை, சமைக்கப்பட்ட இடத்தினுடைய நிலை, அதை சாப்பிடும் பொழுது உங்களுடைய மனநிலை, இது எல்லாத்தையும் கொண்டது. ஸோ இப்போ இன்னைக்கெல்லாமே வந்து ரொம்ப ஈஸியாக சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை கிராப் my breakfast, அவசரமாக கையில் எடுத்துக்கொண்டு ஓடுவது. அப்படிதான் உணவை சாப்பிடணுமா? அதில் ஒரு ரெஸ்பெக்ட் இருக்கா உணவுக்காக அப்படின்னா கிடையாது. உணவு அப்படிங்கிறது ஜஸ்ட் வயிறை நிறைக்கக்கூடிய, ஆஹ், நாவிற்கு சுகம் கொடுக்கக்கூடிய ஒரு ப்ராசஸ் அல்ல. இது ஆத்மாக்கு சக்தி கொடுக்கக்கூடிய ஒரு ப்ராசஸ். எப்படிப்பட்ட உணவோ அப்படிப்பட்ட மனநிலை, எப்படிப்பட்ட உணவோ அப்படிப்பட்ட உடல் மட்டும் என்று சொல்லவில்லை. அப்போ எப்படிப்பட்ட உணவோ அப்படிப்பட்ட மனநிலை அப்படிங்கிறதுனால உங்களுடைய உணவின் மீது கவனம் கொடுங்க. நீங்கள் உணவை எந்த உணவை சாப்பிட்றீங்க, ரொம்ப முக்கியமா எப்படி சாப்பிட்றீங்க.